அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பழைய பெயர் மாரிமுத்து. அல்லாஹ்வின் உதவியை கொண்டு இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்து இதில் இணைத்து கொண்டதின் அடிப்படையில் என்னுடைய இப்பொழுது புது பெயர் முகமது அஷ்ரஃபாக நான் இந்த மார்க்கத்தில் பயணித்து வந்திருக்கிறேன். என்னை கவர்ந்த இஸ்லாம் அப்படின்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தலைப்பை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி எங்களையும் தேர்ந்தெடுத்த அந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். ஏன்னா பொதுவாக இந்த மார்க்கத்துல பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. சில பேரோட பயணத்தின் மூலம் இந்த மார்க்கத்துல தன்னை இணைச்சிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டோ, இல்லை அதுக்கு மேலே ஹையர் எஜுகேஷன் இருக்கிறவங்க ஒரு பைபிள், இந்து மதங்கள், இல்லை முஸ்லீம்களுடைய வேதங்களை ஆய்வு செஞ்சுட்டோ இந்த மார்க்கத்துல தன்னை முஸ்லீம் என்று அடையாளப்படுத்திட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா யாருமே சொல்லாத, யாருமே பழகாத ஒரு மனிதர்களுக்கு நேரடியா இந்த மார்க்கம் கிடைக்கும்னு சொன்னா அது எங்களை போன்ற ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அசுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ள யாரும் வரவும் மாட்டாங்க, யாரும் அங்க அதை விரும்பவும் மாட்டாங்க. ஏன்னா நாங்க பிறந்து வளர்ந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ராயபுரம் வியாசார்பாடி தான். ஒரு சிறுவருடைய ஆட்டிடியூட்டில இருந்து ஒரு பெரியவங்களுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு கலெக்டர் வந்து குரான் இடத்துல வந்து பேசவும் முடியாது. பேசுனாங்கன்னா அடுத்த நிமிஷமே அட போவாங்க பை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. யார் சொல்ல வராங்களோ அவங்கள ஊறுகாவா ஆக்குற ஒரு விஷயம்தான் அங்க நடக்கும். சரி, வேற யாரும் தாவா பணியில அங்க வருவாங்களான்னு பார்த்தாலும் அதுவும் வாய்ப்புகள் கிடையாது. காரணம் என்னன்னா இவங்க வந்து ஒரு பட்டைய போட் ஒரு ப ஒரு பட்டையை பத்தி போடுறதை பத்தி விளக்கணும்னு சொன்னாங்கன்னா அங்க இருக்கிற என்னுடைய சகோதரர் என்ன பண்ணுவாங்க, விபூதி அடிச்சுட்டு போயிடுவாங்க வரவங்கள. அப்ப பயந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய அந்த இடத்துல பயணிக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். அப்ப எங்களுக்கு யார் இந்த மார்க்கத்தை சொல்றது? அல்லான்ற ஒருத்தன் இருக்கான். மனிதன் வாழ்க்கையில மனிதனுடைய வாழ்வியல்னு ஒண்ணு இருக்கு. மனுஷனா அவன் இப்படிதான் வாழணும். இறந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு. அவன் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நிச்சயமாக கேள்வி இருக்குதுன்றதை யார் சொல்றது? யாருமே சொல்ல. அப்ப சொல்லாதவங்களுக்கு இந்த மார்க்கத்துல என்ன வேலை? பொதுவா எல்லாமே இந்த மார்க்கத்துல இணைத்தவங்க என்ன இருப்பாங்க, அட்லீஸ்ட் பேசிக் ஒரு டீசென்ட் டிசிப்ளின் இருக்கிறவங்க தான் இந்த மார்க்கத்தை தன்னை இணைச்சிப்பாங்க. இந்த மார்க்கத்துல அக்யூஸ்டுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொன்னா இறைவன் சொல்லக்கூடிய இந்த குரானுடைய வாழ்வியல் தான்.
இது வெறும் புத்தகமா பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா புத்தகமா தெரியும். உங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைன்னு சொன்னீங்கன்னா வாழ்வியல் நெறிமுறையா இந்த புத்தகம் உங்களுக்கு வந்து பிரதிபலிக்கும். அப்போ இந்த குரான்ல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுகிறான், ஒரு இடத்துல இல்ல, அதுவே பல இடத்துல சொல்லுகிறான். இப்படிப்பட்ட ஒரு குப்பை மேட்ல வாழ்ந்த ஒரு குப்பையான வாழ்க்கையை உங்களுடைய நெறிமுறையா வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த மக்களை பார்த்து சொல்றான், வரம்பு மீறிய என் அடியார்களேன்னு பாசத்தோட கூப்பிடுறான். பொதுவா சயின்ஸ் செயின் ஸ்நாச்சிங் பண்றவனை கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சு விருந்து உபசரிப்பு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். எந்நேரமும் குடியும் குடுத்தனமா இருக்கிற ஒருத்தனை கூப்பிட்டு வந்து அவனுக்கு வந்து நம்முடைய ஃபேமிலியோட அட்மாஸ்பியரை நம்ம கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் அசுத்தமானவன், அவனை வெளில வீட்டுக்குள்ள சேர்க்கக்கூடாதுன்னு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நபரையும் உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, உனக்குன்னு ஒரு பிக்சர் இருக்கு, உனக்குன்னு ஒரு ஷேடோ இருக்கு, அது பிரகாரம் டிராவல் பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் தான் என்ன மார்க்கம்? இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த குரான்ல இறைவன் சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தை, வரம்பு மீறி தவறு செய்த என் அடியார்களே என் பக்கம் வாருங்கள். யார? கலெக்டரை கூப்பிடல அல்லாஹ், ஒரு எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டரை கூப்பிடல, ஒரு சிஇஓ எம்டி இல்ல அதற்கும் மேல இருக்கிற கலெக்டர் வக்கீல் யாரையும் கூப்பிடல. வரம்பு மீறி தவறு செய்த என் அடியார்களை என் பக்கம் வாருங்கள், உங்களை மன்னிப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். இந்த ஒற்றை வார்த்தை, உங்களை மன்னிப்பதற்கு நான் இருக்கிறேன்ற ஒரு ஒற்றை வார்த்தை இல்லாதனாலதான் இன்னைக்கு சென்னையில மட்டுமே ஒரே ஒரு வார்டுல எடுத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் கெட்டு குட்டி சவரா போயிருக்காங்க. கஞ்சாவினாலையும் மது பழக்கத்தினாலையும் அந்த விபச்சாரனாலையும் கொலை கொள்ளை எல்லாத்தையும் ஒரே ஒரு ஜோன்ல மட்டுமே மூவாயிரத்தி ஐநூறு பேரு ஆதரவு இல்லாம, இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு அவங்க செவிக்கு கேட்காம ஆதரவு இல்லாம மூவாயிரத்தி ஐநூறு பேர் டிராவல் பண்றாங்க. அப்ப இந்த குரான் கூட அல்லாஹ் இந்த குரான் மூலம் சொல்லுகின்றான், வரம்பு மீறி வரம்பு மீறி தவறு செய்த என் அடியார்களே என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறேன். அப்ப இத ஒரு சகோதரர், நாங்க ஒரு இடத்துக்கு வேலையா போகும்போது இத சொல்லிட்டு சலாம் சொல்லி அவர் இந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடும் போது சொல்றாரு, யாரும் எங்க கிட்ட சேர்க்க மாட்டாங்க, எங்களை வர பார்க்க கூட விரும்ப மாட்டாங்க, ஆனா நீங்க தோளோட தோள் போட்டு எங்க இடத்துல நீங்க பேசுறீங்க, அதனால உங்க மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்கும் பொழுது தப்பு செஞ்சவங்களை திருத்ததற்காக வேண்டிதான் இந்த மார்க்கம் கொண்டு வரப்பட்டது, வாங்க சேர்ந்து பயணிப்போம், நீங்க இதுக்கு முன்னாடி எந்த தவறு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களை மன்னிப்பதற்கு இறைவன் இருக்கிறான், நான் உங்களுக்கு உபதேசம் செய்வதற்கு என்னிடத்தில் தகுதி இருக்கிறதா இல்லையா என்று என் இறைவன் அறிவான் சொல்லிட்டு அடுத்ததா திருப்பி செய்யறாங்க, தனக்கு தானே தீங்கிழைத்த என் அடியார்களே என்னிடம் பக்கம் வாருங்கள்னு. வரம்பு மீறினா எக்ஸ்ட்ரீமா தப்பு செஞ்சவங்க. தனக்கு தானே தீங்கிழைத்த என் அடியார்கள்னா உங்களுக்கு நீங்களே அநீதி இழைச்சிக்கிட்டீங்களே, என் பக்கம் வாருங்கள். இந்த ஒரே ஒரு வார்த்தை தாங்க. இன்னைக்கு இருக்கிற காவல்துறையில இந்த வார்த்தை கிடையாது. இன்னைக்கு இருக்கிற நீதித்துறையில இந்த ஒரு வார்த்தை கிடையாது. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் கிட்ட இந்த வார்த்தை கிடையாது. இந்த வார்த்தையை மட்டும் தவறு செய்வர்கள் அவருடைய செவிகளுக்கும் மனதிற்கும் எட்ட எட்டுற மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல தவறு என்பது கிடையாது. ஏன்னா எந்த அளவுக்கு மனிதன் தவறுனால் ஆண்டு அனுபவித்து இந்த உலகத்தை வெறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தவறுகளை தவறுகளால் சூழப்பட்ட எங்களுடைய வாழ்க்கை தான் இது. இப்படிலாம் ஒரு மனிதன் தவறு செய்வானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் நாங்க வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை. ஆனா எங்களையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாவின் மூலம் அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்தில் எங்களை இணைத்து கொண்டான். நாங்களா போல எல்லாரும் சொல்லுவாங்க, ரிசர்ச் பண்ணி சேர்த்துட்ட, ரிசர்ச் பண்ணி சேர்ந்துட்ட, அந்த மார்க்கம் இது சொல்லுது, இந்த மதம் இது சொல்லுகிறது. கருத்தை சொல்லலாமே தவிர அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டான், அவ்வளவுதான். அது குப்பையோடு குப்பையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை இருந்தாலும் சரி, இல்லை உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அந்த ஒரே ஒரு சின்ன ஸ்பார்க். அப்போ அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றா, எப்படி? தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொண்டு தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்ட என் அடியார்களை என்னுடைய பக்கம் வாருங்கள். சமீபத்தில் ஒரு வழக்கு, அதை சந்திச்சு பேசும்போது அந்த குற்றவாளிகிட்ட கேட்கிறாங்க, உன்னை தவறு செய்ய வச்சது காரணம் என்னன்னு. எனக்கு யாரும் ஆதரவு இல்லை, அதனால நான் தப்பு செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆதரவு இல்லாதவர்களுக்கும் ஆறுதல் அளிக்கக்கூடிய மார்க்கம் தான் இறைவன் கொடுக்கப்பட்ட மார்க்கம். மற்ற மற்ற மார்க்கத்தில் என்ன சொல்லுவாங்க, நீ தப்பு செஞ்சிட்டேன்னா இந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் காலை கழுவிட்டு உள்ள வரணும்னு சொல்லுவாங்க. நீ தப்பு செஞ்சிட்டேன்னா இந்த தப்புக்கான பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீ வரலாம், அதாவது தீட்டு கழிச்சிட்டு தான் உள்ள வரணும்னு சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் சொல்லுது, நீ மனதால் மனதால் மட்டும் அது தவறென்று உணர்ந்து விட்டாய் என்று சொன்னால் அதற்கும் உனக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. இது இறைவன் கூறுகின்ற இந்த குர்ஆனுடைய சத்தியம். நீ மனதால் திருந்தி வருந்தி அந்த தவறில் இருந்து நீ மீண்டு வெளியே வந்துட்டேன்னு சொன்னா அந்த திரு அந்த தவறு பற்றி உங்களுக்கு எந்த ஒரு கேள்வியும் கிடையாது. ஏனால் உங்களை படைத்தது நான், இந்த இறைவன் குர்ஆனில் சொல்லுகிறான். ஆகையால் கண்ணியத்திற்குரிய இறைவன் படைக்கப்பட்ட என்னுடைய தொப்புள் கொடி சகோதரர்களே, ஆதரவில்லாத நிலையிலும் உங்களுக்கு ஒரு ஆதரவாளன் இருக்கிறான் என்று சொன்னால் இன்மையிலும் மறுமையிலும் அது அல்லாஹ்வை தவிர வேறு ஒருத்தன் கிடையாது. ஆகையால் உங்களை நீங்கள் தவறிலிருந்து திருத்திக் கொள்வதற்கும் நாளை மறுமையில் நீங்கள் செய்த தவறுகள் நன்மையாக மாற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு வேலை தான்.
நான் பேசிக்கிட்டு இருக்கிற கீழே டிஸ்பிளேல குரான் அன்பளிப்பா தரப்படும்ன்ற ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு. அதுக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த குரானை வாங்கி படிங்க. குற்றம் கண்டுபிடிப்பதற்காக வேண்டி நீங்க படிங்க. ஏன்னா குற்றவாளிகளையும் திருத்தக்கூடியதுதான் இந்த குரான். இப்படிப்பட்ட குற்றங்கள் செய்ய முடியுமா அப்படின்னு இருந்த ஒரு வாழ்க்கையே மாற்றக்கூடியதுதான் இந்த குரான். ஆகையால் இது இலவசமா கிடைக்கும். நான் முஸ்லிம்ஸ் மட்டும்தான் இது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து தவறு தவறுன்னு பார்ப்பாங்க. கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்றேன். இந்த குரானையும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தையும் இன்று வாழக்கூடிய முஸ்லிம்களிடத்தில் ஒப்பு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஏனென்றால் தனிமையில் நீங்கள் மட்டும்தான் உங்களுடைய இறைவனிடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள். அந்த பாய் அப்படி பண்ணிட்டாரு, இந்த பாய் இப்படி பண்ணிட்டாரு, கிடையவே கிடையாது. நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், பாயா இருக்கும்போது நீ என்ன பண்ணன்னு தான் கேட்பான் அல்லாஹ். ஆகையால தவறுகளை உணர்ந்து அந்த தவறிலிருந்து விடுப விடுபட வேண்டும் என்று சொன்னால் இந்த சத்தியமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. இந்த மார்க்கத்தில் நீங்கள் உங்களை இணைத்து கொண்டால் மட்டுமே உங்களுக்கு விடுதலை நிச்சயம். இல்லை என்று சொன்னால் உண்மையான சிறைச்சாலையில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாக்கணும். காப்பாற்றுவதற்கு ஒருவராலும் முடியாது. ஆகையால் இந்த குரானை நிச்சயமாக நீங்கள் வாங்கி படித்து இஸ்லாம் என்றால் என்ன, உங்களை படைத்தவன் என் யார் என்று அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனிதனாக படைக்கப்பட்ட நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் நோக்கம் இருக்கிறது. ஆகையால் அந்த வாழ்வியல் நோக்கத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் இந்த குரானை நீங்க கம்பல்சரி நீங்க வாங்கி படிக்கணும். நான் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், உங்களையும் என்னையும் படைத்தவன் குற்றவாளியாக குற்றவாளியாக இருந்தாலும் சரி, குற்றம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, படைத்தவன் ஒருவன் தான். சிலைகளோ மனிதர்களோ மனிதர்களுடைய படைப்பினங்களும் அல்ல என்று கூறிக்கொண்டு உத்தம நபியான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அடிமை என்றும் அவர் உங்களுக்கும் இந்த உலகத்திற்கும் இறை தூதர் என்றும் கூறிக்கொண்டு இந்த இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.